எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாராகி தாயை வீட்டில் தாராளமாக வைத்து வழிபடலாம், துன்பம் பறந்தோடும். ஆனால் வாராகி இந்த மாதிரி இருக்கும் படத்தை வீட்டில் வைக்காதீங்க அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஏன்னா இது இன்றைக்கும் இந்த நிமிஷம் வரைக்குமே வாராகி தாயை பற்றி ஏதாவது ஒன்று யூடியூப்பில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இது இப்போ வாராகி வைக்காதீங்க, வாராகி கும்பிடாதீங்க, வாராகியை ந இது பண்ணாதீங்க, வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து ஆக்ரோஷமாக மாறிடுவாங்க, ரொம்ப இதுவாக இருப்பாங்க, அப்படி இப்படின்னு சொல்கிறது உண்டு. பெண்களுக்கு துணையாக இருப்பவள் வாராகி, பாதுகாப்பாக இருப்பவள் வாராகி. வாராகியை கும்பிட்டுட்டு பெண்கள் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது நல்ல பாதுகாப்போடு வந்து வீட்டுக்கு சேருவீங்க. எப்பவுமே வாராகிய படை தளபதி, ராஜராஜ சோழனின் படை தளபதின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க கிட்ட அவன் வேண்டுதலை வச்சுட்டு தான் அவர் எந்த ஒரு போருக்கும் புறப்படுவாருன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி வாராகி சிலையை வீட்டில் வைக்காதீங்க, இதெல்லாம் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை எ எது எதை கண்டென்ட் கிடைக்காம சொல்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. தெய்வம்னா எல்லாமே தெய்வம்தான். திடீர்னு முளைக்கிற சாமி அப்படிலாம் கிடையாது. ராஜராஜ சோழன் எந்த காலத்தில் கோவில் கட்டினார், எந்த காலத்தில் அந்த வாராகி தாயை வச்சு வழிபட்டிருக்காரு. அவங்க திடீர்னு முளைத்த தெய்வமே கிடையாது. அதே மாதிரி ட்ரெண்டிங் கடவுள்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் தயவு செய்து பேசாதீங்க. தெய்வம்னாலே அந்த தெய்வத்துக்கு நாம் எல்லாருமே குழந்தைகள் தான். அப்போ நம் தாய் அவள், நம் வாராகி தாய் அவள். இது எனக்கு ஒரு கோவிலில் ஒருத்தர்கிட்ட நான் அர்ச்சகர் தான் அவர், அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி வாராகி தாயை வைக்கக்கூடாது, வீட்டில் வீட்டில் வச்சு வணங்கக்கூடாதுன்னு எல்லாரும் ஒன்று மாற்றி ஒன்று சொல்கிறாங்களே, ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதே வாராகி கும்பிட்டு நல்ல நிலைக்கு உயர்ந்தவங்களும் சொல்கிறாங்க, டியூ யூடியூப்பில் கேட்குறோம், இது மாதிரி சொல்கிறாங்களே, இது நம்ம என்ன இதில் தவறு இருக்குது, எந்த மாதிரி வாராகி வச்சு கும்பிடலாம்? இப்போ சில நேரம் ஒரு சில நேரம் நம்ம சொல்கிறது உண்டு, உக்கிரமாக இருக்கிற தெய்வம் காளி படத்தை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். உக்கிர தேவதை அவங்க, அதனால் காளி மண்டை ஓடு போட்ட மாதிரியும் எலுமிச்சம்பழம் மழை மாலை போட்டது, அந்த மண்டை ஓட்டையே கழுத்தில் போட்டிருப்பாங்க, காலில் வந்து சூளத்தை வச்சு க அந்த ஒரு ஒரு அரக்கனை சொ சொருகுன மாதிரி ரத்தம் ஒழுகுற மாதிரி அவங்க நாக்குலேருந்து குடல் தொங்குற மாதிரிலாம் அந்த படத்தை பூஜை அறையில் வச்சு வணங்கக்கூடாது நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இதுக்கு இந்த உக்கிர தேவதைகள் இருக்கிற கோவிலுக்கு கர்ப்பமாக இருக்கிற பெண்களை கூட போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சரி, இப்போ என்ன எதற்காக இந்த வாராகி தாயை இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் என்ன மாதிரி படத்தை அவங்க வைக்கக்கூடாதுன்னு சொன்னாருன்ட்டு என்னோடய சப்ஸ்கிரைபர் பிள்ளைங்களுக்கு இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வாராகி தாயை நீங்கள் நினச்சி கும்பிட்டு பாருங்களேன். நீங்கள் வணங்கிட்டு வெளியில் போயிட்டு ஏதோ ஒரு வேலையாக வெளியில் போகிறீங்க, இல்லை வே வேலைக்கே தினம் வெளில போகிறீங்கன்னா வாராகியை கும்பிட்டுட்டு போயிட்டு வந்து பாருங்களேன், நல்லதே நடக்கும். ஒன்று ஒரு விஷயம் என்னென்னா, பச்சை பட்டு உடுத்திய வாராகியை வாங்குங்க. பச்சை சேலை, பச்சை சேலை கட்டின புடவை கட்டின படம், சிலை வைக்கிறது அது உங்களுடைய விருப்பம். பச்சை ப அதுக்கப்புறம் அந்த தாய்க்கு உரிய அந்த நெய்வேத்தியம் என்பது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு படைச்சிடணும். அது எந்த மாதிரின்னு சொல்கிறேன்னு பாருங்க. இப்போது சக்கரவள்ளி கிழங்கு நமக்கு சுலபமாக கிடைக்கும். அதுவுமே இல்லைன்னா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு அந்த தாய்க்கு நெய்வேத்தியமாக வைங்க. சரி, இதை விடுத்து என்ன மாதிரி படம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாருன்னா, இப்போ இந்த வாராகி தாய் வாயில் சிகப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அவர் சொன்னது என்னென்னா ரத்தம்னு சொல்கிறாரு. இந்த ரத்தத்தோடு அந்த ரத்தம் வாயில் இருக்கிற ரத்தத்தோடு இருக்கிற படத்தை வீட்டில் வைக்காதீங்கன்னு சொன்னார் அவர். வேற ஒன்றும் சொல்லலை. மற்றபடி அந்த ரத்தம் இல்லாமல் அழகாக சாந்த ஸ்வரூபிணியாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த படத்தை அவங்க சாந்த ஸ்வரூபிணி தான், ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவங்க வாராகி. அதனால் ரத்தக்கரை இல்லாத படமாக பார்த்து வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கிட்டு வாங்க. சகல துன்பங்களும், யாராவது உங்களுக்கு கொடுமை பண்ணுறாங்க, யாராவது உங்களுக்கு பெண் டென்ஷன் கொடுக்குறாங்க பெண்களுக்குன்னா அவங்கள தோஷம் பண்ணக்கூடிய வாராகி ஒருத்தி தான். இதை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.